எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? America விலிருந்து Anbudan Ashraf. என்னப்பா இது புது சீரிஸ் அப்படின்லாம் யோசிக்கிறீங்களா? புது சீரிஸ்லாம் இல்லை. என்னடா இது குணா படத்தில் வர மாதிரி ஒரு ரூமுக்குள்ளேயே நடந்துகிட்டே இருக்கேன் என்னென்னமோ நீங்கள் யோசிப்பீங்க. இருந்தாலும் பரவாயில்ல, யோசிச்சுக்கோங்க. என்னன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்ச் நியூஸ் பார்த்தேன், அதான் உங்களுக்கு சொல்லலாமே அப்படின்னு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் அவங்க அம்மாவோட வீட்டில் ஃபர்னிச்சரை க்ளீன் பண்ண கூப்பிட்டுருக்காங்க. வாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுப்பான்னு போய் க்ளீன் பண்ண போயிருக்காரு ஃபர்னிச்சரை. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து லாட்ரி டிக்கெட்லாம் வாங்குவாங்க போல, என்ன அதெல்லாம் இருந்திருக்கு. சுரண்டல் லாட்ரி ஸ்க்ராட்ச் பண்ணுறது. மா நான் எடுத்துகிட்டு போகிறேன் எங்கள் வீட்டுக்கு, பரிசு விழுந்துச்சுன்னா உனக்கு பாதி எனக்கு பாதி. அவங்க அம்மா அப்படியே சரிப்பான்னு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் போயிட்டு சொல்லிருக்காரு, ஒன்று வந்து $5 வந்திருக்கு, ஒன்று $10, ஒன்று பார்த்தீங்கன்னா $50,000 மெரிலாண்டு லாட்ரி $50,000. உடனே அம்மாட்ட சொல்லி ரெண்டு பேரும் பாதி பாதி பிரிச்சுட்டாங்க. ஸோ இவர் வந்து அவர் கட்ட வேண்டிய கடன்லாம் அடைச்சிட்டாராம். அப்புறம் இவங்க அம்மாவுக்கே இவர் காசு கொடுக்கணுமா, அதையும் கொடுத்துட்டாரா. இதை என்ன தெரியுது, உங்கள் வீட்டில் யாராவது உங்களை வேலை செய்ய கூப்பிட்டாங்கன்னா அம்மாவோ அண்ணனோ அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ சித்தப்பாவோ பெரியப்பாவோ போய் வேலை செய்யுங்க. அவங்க வீட்டில் லாட்ரிலாம் கிடைக்காது, சோறு கிடைக்கும். சந்தோஷமாக இருங்க. Thank you so much for வாட்சிங்.